அப்ப நம்ம ஆட்டு சாணி மாட்டு சாணி இதெல்லாம் மண்ணில் போடுறோமே, அப்ப அது என்ன அப்படின்னா, அது என்னன்னா அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் பாருங்க. நிறைய பாக்கெட்ல போட்டு விவசாயிக்கெல்லாம் கொடுக்குறோம். அசோஸ்பைலங்கிறோம், ரைசோபியங்கிறோம், பாசோ பாக்டீரியாங்கிறோம், சூடோமோனாஸ்ங்கிறோம். அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாத உயிர்கள். அந்த கண்ணுக்கு தெரியாத உயிர்கள் காத்துல இருக்கிற நைட்ரஜன் எடுத்து செடிக்கு சப்ளை பண்ணுது. பூமியில உறைஞ்சு கிடக்கிற பாஸ்பரஸை இலக்கி சப்ளை பண்ணுது. அந்த பூமியில கிடக்கிற ஒவ்வொரு பொருளையும் பொட்டாசா மாத்தி அதுக்கு சப்ளை பண்ணுது. நீங்க எது எதெல்லாம் கடையில இருந்து வாங்கியாந்து போடணும்னு நினைக்கிறீங்களோ அது எதையும் வாங்கியாந்து போட வேண்டிய அவசியம் கிடையாது. அவ்வளவையும் அது என்ன பண்ணுது, கண்ட மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் செய்து சொல்லலாம். அப்போ பூமியோட வளங்கிறதுனா மூணு இருக்கணும். ஒன்னு physical property of the soil, நிலம் பொல பொலன்னு இருக்கணும். ரெண்டாவது biological property of the soil, அதுல வந்து உயிரினங்கள் இருக்கணும், நுண்ணுயிர்கள் இருக்கணும், மண்புழுவெல்லாம் இருக்கணும், பூரா இருக்கணும், தவளை இருக்கணும், நண்டு இருக்கணும். மூணாவது வந்து இவைகள் எல்லாம் வேலை செஞ்சதுன்னா செடிக்கு வேணுங்கிற எல்லா ரசாயன